அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைக்கு les homonymes என்றதை பற்றின பாடம் தான் பார்க்க போகிறோம். சில வார்த்தைகள் வந்து நாங்கள் ஒரே மாதிரி எழுதுவோம், ஒரே மாதிரி உச்சரிப்போம், ஆனால் வந்து அதோட அர்த்தங்கள் மாறும். அதுக்கு பேர் தான் les homonymes சொல்கிறது. இந்த homonyme வந்து மூன்று வகைப்படும்: homophone, homographe, homonyme parfait. Les homophones அதாவது சில வார்த்தைகள் வந்து ஒரே உச்சரிப்பாக இருக்கும், ஆனால் அதோட அர்த்தமும் அதை எழுதுகிற விதமும் வந்து மாறுபடும். french இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் இது முக்கியமானது, தெரிஞ்சிருக்க வேண்டியது மிக அவசியம். சில உதாரணங்கள் பார்ப்போம். வசனங்களை உன்னிப்பாக கவனிங்கோ, இந்த வார்த்தைகள் வந்து எழுதுகிற விதங்கள் மாறும், அர்த்தம் மாறும். Verre, வேர்ண்டா கண்ணாடி. Je bois de l'eau dans un verre. நான் ஒரு கிளாஸில் தண்ணி குடிக்கிறேன். Vers இதோட அர்த்தம் வந்து நோக்கி. Elle marche vers le jardin. Elle marche vers le jardin. அவள் தோட்டத்தை நோக்கி நடக்கிறாள். Vert இது கலர் பச்சை நிறத்தை குறிக்குது. Mon stylo est vert. Mon stylo est vert. என் பேனா பச்சை நிறம். Les homographes ஒத்த எழுத்தாக இருக்கும், ஆனால் அர்த்தம் வேறையாக இருக்கும், உச்சரிப்பும் வேறு மாதிரி இருக்கும். பாடம் சேர்த்து விளக்கப்படுத்தும் போது கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கலாம், ஆனால் உதாரணங்களோட நீங்கள் படிக்கும்போது ஈஸியாக இருக்கும். சில உதாரணங்கள் பார்ப்போம். அவோக்கா, அவோக்கான்னு சொன்னால் வழக்கறிஞர். அவகாடோ, இந்த பழத்தையும் ஃப்ரெஞ்சில் அவோக்கான்னு தான் சொல்லுவோம். ரோஸ், ரோஸ்ண்டா ரோஸ் கலர் நிறத்தை குறிக்குது. ரோஜா பூவையும் வந்து ரோஸ் அப்படின்னு தான் சொல்லுவோம். சா, சா அப்படின்டா இது. சான்றதுக்கு சொலா என்ற அர்த்தமும் இருக்கு. இது ஒரு ப்ரோனோ டெமோஸ்ட்ராட்டிவ், அதாவது ஒரு பொருளையோ ஒரு ஆளையோ ஒரு ஐடியாவையோ சுட்டி காட்டுறதுக்காண்டி பயன்படுத்துறது. உதாரணமாக ஒரு வசனம் பார்ப்போம். Regarde ça, இதை பாருங்கள். அடுத்து பார்க்க போகிற வார்த்தை என்னென்னா சா, அவளுடைய, SA வருது. ஒரு அஜெக்டிவ் பொசசிவ், உடைமை பெயரடை. லா ஹோப் உடை, அது பெண்பாலில் இருக்குது. அதை வந்து அஜெக்டிவ் பொசசிவ்ல மாற்றும் போது மா ஹோப்பண்டா என்னுடைய, தா ஹோப்பண்டா உன்னுடைய, சா ஹோப்பண்டா அவளுடைய உடையண்டு மாறும். வேறு பெண்பால் சொற்களையும் இப்படி தான் நீங்கள் மாற்ற வேண்டி வரும். அதுக்கு சா பாவிக்கிறோம் நாங்கள். Il a pris sa veste.
அவன் தன் ஜாக்கெட்டை எடுத்தான். வெஸ்ட்ன்றது பெண்பால், அதனால் ச வெஸ்ட் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம்.
Homonymes parfaits. சரியான ஒத்த சொற்கள்.
இந்த பாடத்தோட விரிவாக்கம் என்னென்னா, சில வார்த்தைகள் உச்சரிக்கிறது எழுதுறது ஒரே மாதிரி இருக்கும், ஆனால் வந்து அதோட அர்த்தம் வேறுபடும். லீவ் புத்தகம்.
J'ai acheté un livre. நான் ஒரு புத்தகம் வாங்கினேன். பழைய காலத்து நாணயத்தையும் லீவ்ரன்னு தான் சொல்கிறது.
வழங்குதல் என்ற வினைச்சொல்லுக்கு லீவ்ரே அப்படின்னு சொல்லுவாங்க பிரெஞ்சில்.
அதை வந்து நீங்கள் ஆக்களுக்கு ஏற்ற மாதிரி மாற்றின பிறகு,
அதாவது எனக்கு, அவன், அவளுக்கு நீங்கள் மாற்றும்போது லீவ்ரன்னு சொல்லி தான் வரும். Il livre un colis chaque matin. அவன் தினமும் காலையில் ஒரு பார்சலை வழங்குவான். இந்த வீடியோ நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். யாருக்கெல்லாம் இந்த பாடம் பயன்படும் என்று நினைக்கிறீங்களோ அவையோட ஷேர் பண்ணுங்க. மறக்காமல் subcribe பண்ணுங்க. இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.